மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கே இடையூறாகி நிறுத்தியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. போராட்டத்தில் ஈடுபடுகிற மக்களை தடியடி நடத்தி கலைப்பது, போராட்டத்தை முன்னெடுப்பவர்களை சிறைப்படுத்துவது, அவர்கள் மீது குண்டாஸ் சட்டத்தை பாய்ச்சுவோம் என்று அச்சுறுத்துவது, இது போன்ற தொடர் நடவடிக்கைகளில் தமிழக அரசு ஈடுபடுது. ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், சேல் எரிவாயு எடுப்பதனால எந்த பாதிப்பும் வராது என்று திரும்ப திரும்ப அரசு சொல்லிக்கொண்டே இருக்குது. ஆனால் கதிராமங்கலத்தில் இப்போ தண்ணீர் மஞ்சளாக வந்ததுக்கு காரணம் என்ன? உணவு சமைக்க முடியல, சமைச்ச உணவு உடனே கெட்டு போகுது, சாப்பிட முடியலன்னு என் மக்கள் கதறி அழுகுறாங்களே, அது காரணம் என்னப்போ? இப்போ அந்த நீங்கள் பதிச்ச அந்த எரிவாயு கொண்டு அந்த குழாய் குழாய்வெல்லாம் வெடித்து தண்ணீர் வெளியில் வந்து பீச்சி அடிக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த தண்ணீர் வரும்போது அதன் ஊடவே புகை வருவதையும் பார்க்குறோம், நெருப்பு எரிவதையும் பார்க்குறோம். இது எவ்வளோ பெரிய ஆபத்து! இது நடந்த நாடுகளை எல்லாம் நீங்கள் துர்க்மெனிஸ்தானில் இதே மீத்தேன் எடுத்த அந்த அந்த கிணறு வந்து இதுவரை எரிந்து கொண்டிருக்கு, அணைக்க முடியலைங்கிறத பார்க்குறோம். இதை போல தான் சோமாலியா நாடு என்பதை ஒரு பஞ்ச பிரதேசமாக இப்படி மீத்தேன் எடுக்கிறோம், ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறோம், இதெல்லாம் வளர்ச்சி என்று சொல்லி தான் அந்த நாடுகளையெல்லாம் இன்றைக்கி வந்து பஞ்ச பிரதேச நாடாக மாறி இருக்குது. இப்படி தொழில் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சின்னு போன வெனிசுலா இன்றைக்கி கடைகளை உடச்சி ரொட்டி துண்டுகளை மக்கள் அள்ளி கொண்டு ஓடுவதை நம்ம பார்க்குறோம். இப்போ அதுபோல் என் மக்களினுடைய வாழ்விடங்களை, விளைநிலங்களை எல்லாம் நாசமாக்கிட்டு வெறும் எரிவாயை வைத்துக்கொண்டு இந்த நாடு என்ன செய்ய போகுது? அதான் நான் கேட்குறது. என்ன மக்களை எல்லாம் கொன்னுட்டு வெறும் எரிவாயை வச்சு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? அப்போ இது ஒரு அடிப்படை அறமற்ற ஒரு ஆட்சியாக இருக்குது இது. அது போராடுகிற மக்களை வந்து அடித்து ஒடுக்குவது, சிறைப்படுத்துவது, வழக்குகளை போட்டு ப அச்சுறுத்துவது, இந்த கொடுஞ்செயலை கண்டித்து தான் இன்னைக்கு பல கட்சிகள் இணைந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து என்னுடைய சகோதரர் வேல்முருகன் அவர்கள் எல்லா அமைப்புகளையும் ஒருங்கிணைச்சு இதை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த போராடுகிற மக்களுக்கு, போராடுகிற இயக்கங்களுக்கும் இணைந்து துணை நிற்க வேண்டியது ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருடைய கடமைங்கிற அடிப்படையில் நாங்களும் நாம் தமிழர், நானும் நாம் தமிழர் இயக்கமும் இதில் கட்சியும் இதில் பங்கேற்று இருக்குது.
இப்போ நாம் தமிழர்கள் சார்பாக வந்து கதிராமங்கலத்தில் போராட்டம் நடத்த போறீங்களா? நீங்கள் அங்கே கலந்து
ஏற்கனவே நடத்தி கொண்டு தானே இருக்கோம், தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கோம். தொடக்க காலத்திலிருந்து அந்த மக்களோடு இணைந்து போராட்ட களத்தில் நிற்கிறது நாம் தமிழர் கட்சி. அதனால தான் எங்களை வந்து அந்த ஊருக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு தடை உத்தரவு மாவட்ட ஆட்சியர் போட்டிருக்கிறாரு. தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நாங்கள் தான் இந்த போராட்டத்தை தூண்டி விடுறோம்னு நினைக்கிறாங்க. முதலமைச்சர் கூட சொல்கிறார், சில விஷமிகள், தேச துரோகிகள் அதை தூண்டி விடுறாங்க, பெண்கள் குழந்தைகள்லாம் வந்து போராட்ட களத்தில் வர்றாங்கன்னு. அரசு சொல்கிறத கேட்காம நாங்கள் சொல்கிறத மக்கள் கேட்குறாங்கன்னா மக்கள் எங்கள் பின்னாடி தானே இருக்கிறாங்க. அப்போ முதலமைச்சரோட வலிமையானவர்கள் நாங்கள் தானே. அப்போ
இல்ல, அரசு விதித்திருக்க தடையை மீறி அஹ், நீங்க ஒருங்கிணைப்பாளர் உங்களோட தலைமையில எதுவும் போராட்டம்
இல்லை, அதை பத்தாம் தேதி செய்கிறாங்க. பத்தாம் தேதி ஐயா நெடுமாறன் அவர்கள் தலைமையில் செய்கிறாங்க. அதில் நாங்கள்லாம் பங்கேற்போம்.
சார், ஓஎன்ஜிசி நிறுவனம் சொல்றாங்க, நாங்க மீத்தேனோ இல்ல கேஸ் எடுக்கிறதுக்கு இது வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு இதுவுமே அவங்க கொடுக்கலன்னு சொல்றாங்க.
இப்போ என்ன எடுக்கிறாங்க?
அவங்க நார்மலா அந்த எரிவாயு இல்லாம இயற்கை எரிவாயு சார்ந்து தான் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இயற்கை எரிவாயு தாங்க செல்லு, இயற்கை எரிவாயு தான் மீத்தேன்னு. நீங்கள் நீங்கள் இங்கே பாருங்க, நாங்கள் இலவசத்தை எதிர்ப்போம். எதிர்த்த உடனே இலவசத்தை திட்டுறாங்கன்னு விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா மிதிவண்டி, அது மாதிரி மீத்தேனை எதிர்த்தோம். வேற வேறு ஈத்தேன், வேற வேறு ஹைட்ரோ கார்பன், வேற வேறு செல் எரிவாயு, அதானே இயற்கை வாயு. அதை தொடக்கத்துலேருந்து அதானே சொல்லிட்டு இருக்கீங்க. இயற்கை வாயு எடுக்கிறீங்க, எடுக்கிற முறை என்ன? எல்லாம் ஒன்று தானே. பூமியை குடைவீங்க, பூமியை பிளக்கிறதுக்கு பல டன் எடையுள்ள ரசாயன கரைசலை கொட்டி அழுத்துவீங்க, அதானே? அப்போ தான் பிளக்கும். இது இதெல்லாம் நாங்களும் படிக்கிறோம்ல. அப்புறம் திரும்ப திரும்ப வந்து நாங்கள் அதை எடுக்கலை இதை எடுக்கலைன்னா என் தண்ணி மஞ்சளானது காரணம் என்ன? யார் என் கூட பேச வர்றது? இப்போ எந்த விஞ்ஞானி வர்றாரு? நான் கதிராமங்கலம்ங்கிற பேர் காரணம் என்ன? நெற் வைக்கோலை போட்டு கூரை மேயில, கதிரையே நெற்கதிரையே போட்டு கூரை வேஞ்சதுனால வந்தது. சோறு வடித்த தண்ணி ஆறா ஓடிச்சுங்கிறான். எங்கள் பா எங்கள் பாட்டன் சடையப்ப வள்ளல் வாழ்ந்த பூமி அது. நீங்கள் அவ்வளவு சொர்க்கமாக இருந்த ஒரு நிலத்தில் இன்னைக்கு தேனா இனித்து கொண்டிருந்த இளநீர் போல இருந்த என் தண்ணீர் மஞ்சளாக மாறினதுக்கு காரணம் என்ன? நான் குடிக்க முடியாத நிலைக்கு, சமைக்க முடியாத நிலைக்கு என்னுடைய நீர் மாறினது காரணம் என்ன? இந்த வாயு எடுத்தது தானே. அப்போ பாதிப்பே இல்லைன்னு சொல்றது போய் தானே. இப்போ இந்த நீரை வச்சு நான் எப்படி வேளாண்மை செய்வது? இந்த நீரை வச்சு எப்படி நான் உயிராகாரமாக இருக்கிற நீரை, இந்த நீரை நான் எப்படி பயன்படுத்துவது? யார் முன்னாடி சத்தம் போடுறானோ அவனுக்கு போய் தண்ணீர் கேனை போட்டுறது, பத்து வீட்டில் கொடுத்துறது, மீதி. அப்போ அது அது எப்படி ஏற்கிறது? அது
சார், இப்போ தமிழக அரசு வந்து தமிழக மக்கள் மீது எந்த ஒரு அக்கறையும் காட்டாமல் செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
அக்கறை காட்டாமல் இருக்கிறதுக்கு பேர் தானே அரசு. அது நீண்ட நாளாக தானே செய்து கொண்டிருக்குது. இது இன்னைக்கு நேத்தாவா போராட்டங்களை பார்க்குறோம். நீங்கள் அணு உலையில இருந்து, நெடுவாசல்ல இருந்து, ஜல்லிக்கட்டுல இருந்து எல்லாமே போராட்டத்தை வந்து அந்த போராடின மக்களுக்கு வெற்றி வந்துடக்கூடாதுன்னு கடைசியாக காவல்துறை விட்டு அடித்து கலைச்சு வன்முறை களமாக மாற்றி இப்படி தானே ஒவ்வொரு போராட்டத்தையும் முடிவு கொண்டு வருது. அணு உலைக்கு போராடினவர்களுக்கு மட்டும் ஒவ்வொருத்தர் மேலேயும் இரநூறு, நூறு, நூற்றம்பதுக்கு மேற்பட்ட வழக்குகள் புனையப்பட்டிருக்கா இல்லையா? அப்படிதான் இன்னைக்கு கதிராமங்கலம். அப்போ வந்து இது ஒவ்வொரு கிராமத்தையும் துண்டிச்சு துண்டிச்சு வெளியேற்றம். இது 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 இதுதான் சோமாலியால நடந்தது. அது என் தேசத்துல வந்துடக்கூடாதுன்னு நாங்கள் எச்சரிக்கை உணர்வோடு போராடுறோம்.
சட்டமன்றத்துல பேசின முதல்வர் வந்து இன்றைய மக்கள் போராட்டங்கள்லாம் ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு, மக்கள் வந்து போராடுறத ஃபேஷன் விமர்சிச்சு பெண்கள்,
போராட்டம்.
மக்களை பற்றி கவலைப்படாம, மக்களின் நலத்தை பற்றி கவலைப்படாம வளத்தை சுரண்டி வித்து கொழுக்கிறது அரசாட்சி, அரசு செய்கிறவர்களுக்கு ஃபேஷனாக போயிடுச்சு.
குழந்தைகள்.
அதுக்கு என்ன பண்றது? போராடுற மக்களினுடைய கோரிக்கையேற்று அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்காம காலம் கடத்தி விடுவது, தடியடி நடத்தி சித்திரவதை செய்வது, சிறையில் போடுவது ஆட்சியாளருக்கு ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. இது எப்படி இருக்கு? எல்லாம் எல்லாம் அப்படிதான் இருக்குது. இது இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஒரு நாள் பதில் சொல்லாமல் கடந்து போயிட முடியாது.
திரைத்துறைக்கு கேளிக்கை வரி வச்சிருக்காங்க, அதை பற்றி உங்களோட கருத்து?
அதை விடுங்க.
கேளிக்கை வரி அது பெரும் சுமை. அதனால தான் நீங்கள் திரையரங்குகளை மூடுறாங்க, படமே எடுக்க முடியாது. இப்போ கட்டண விலை உயர்ந்துருச்சு, கட்டண விலை உயர்ந்துருச்சு. அப்போ நீ வந்து ஏற்கனவே இருந்த கட்டணத்துக்கே திருட்டு விசிடி அதிகமாக இருந்தது. இப்போ இப்போ இருக்கிறதும் ஒரு திருட்டு விசிடியில் தான் படம் பார்ப்பான். அப்போ ஒரு தொழில் ஒரு துறையே முடிஞ்சிட்டுது. அதை காப்பாற்றணுங்கிற நோக்கம் மத்திய அரசுக்கு இருக்கணும்ல. இருபத்தெட்டு விழுக்காடு பெரும் சுமை, ஒரு அஞ்சு விழுக்காடு கொடுத்துருக்கலாம். தமிழ்நாடு அரசு முப்பது விழுக்காடில் இறங்கி ஒரு பதினஞ்சு விழுக்காடை குறைச்சி ரெண்டு அரசும் விட்டு கொடுத்து இந்த தொழிலை காப்பாற்றணும். இப்போ மாநில அரசு மொத்த வரியும் விட்டுறணும்னா ஒரு துறை சார்ந்த தமிழ்நா ஒரு மாநில அரசுக்கு எந்த வருமானம் வராதுன்னா அந்த துறையை எப்படி நிர்வகிக்கிறது? இந்த அரசு நடத்தலை, நாளைக்கு ஒரு அரசு வருது, அது ஆண்டுதோறும் சிறந்த கலைஞர்களை பாராட்டணும்னு நினைக்கிறது, விருது கொடுக்கணும்னு நினைக்குது, அதுக்கு காசு.
தமிழக அரசு இந்த போராட்டத்தின் நியாயமான கோரிக்கைகளை உணர்ந்து இன்றைக்கு காவல்துறை மானிய கோரிக்கையில் பதிலளித்துக் கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கதிராமங்கலத்திலும் நெடுவாசலிலும் போடப்பட்ட அனைத்து வழக்குகளையும் ரத்து செய்து அவர்கள் அனைவரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். இந்த நியாயமான கோரிக்கைகளுக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு இன்றைக்கு நல்ல ஒரு பதிலை அறிவிக்க வேண்டும் என்று இந்த போராட்ட ஆர்ப்பாட்டத்தினூடாக வேண்டுகோள் வைக்கிறோம்.
டவுன்
இந்த வேண்டுகோளை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு நல்லதொரு அறிவிப்பை வெளியிடவில்லை என்று சொன்னால் நாளை மறுதினம் தஞ்சாவூரில் இருக்கின்ற கதிராமங்கலம் கிராமத்திற்கு, தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலம் கிராமத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் இயக்கங்களும் ஒன்று கூடுகிறோம்.
டவுன் டவுன்
அங்கு மீண்டும் அனைத்து கட்சி தலைவர்களும் இயக்கங்களும் விவசாய அமைப்புகளும் ஒன்று கூடி அடுத்த கட்ட போராட்டத்தையும் முன்னெடுப்போம்.
மறையுது இல்லப்பா லெவல் சரி.